பாரேஷு, உள்ள போனா.
இரு விக்ரம், அவரும் வந்துட்டோம். நாம மட்டும் போனா அவர் எப்படி இன்ட்ரோ ஆவாரு? அவங்களுக்கு யாரையும் அவரை தெரியாதுல்ல. டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணு. கார் பார்க்கிங் தானே பண்ண போயிருக்காரு.
என்ன வர வர அவன் பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டு இருக்காளே, சரிப்பட்டு வராதே. ம்
விக்ரம், நீ வேணா போறியா? நான் அவர் வந்தா கூட்டிட்டு வரேன். ஏன்னா என்ன அவங்களுக்கு தெரியும், அவரை யாருக்கும் தெரியாதுல்ல. ஸோ நீ கிளம்பு, நான் வரேன்.
இல்லை இல்லை பரவாயில்ல, நானும் உன் கூடயே வெயிட் பண்ணுறேன்.
ம், சரி விக்ரம்.
நீங்கள் உள்ளே போக வேண்டியது என்ன? நீங்கள் எனக்காக வெயிட் பண்ணுறீங்க?
இல்லை, உங்களை யாருக்கும் தெரியாதுல்ல. சரி, எல்லாம் ஒட்டுக்காவே போகலாம், அதனால தான் வெயிட் பண்ணுறோம்.
ஓ சரி ஓகே, வாங்க போகலாம்.
விக்ரம் போகலாம்.
ஆ ஓகே இஷு. போடாப்பட்டி ஏதோ ஒரு பிளானோட தான் பண்ணாட்டுருக்கு. ஆளு மொழி சரியே இல்லை. என்ன பண்ணி தொலைய போகிறானோ நினச்சாலே பயமாக இருக்குது. சரி உள்ளே போவோம். மாதவி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க பாரு.
வரட்டும் வரட்டும், இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ம் ஓகே மாதவி. ஹாய்டா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா விக்ரம், நீ எப்படி இருக்க? யா ஐ ஃபைன்டா. ஹாய் ரேஷு, என்ன அமைதியாகவே இருக்க?
இல்லை, நீ தான் அவன்கிட்ட பேசிட்டு இருந்தில்ல, அதனால தான்.
ஹாய், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
மாதவி, என்னோட ஒய்ஃப் மாதவி. ஓ ஹாய்ங்க.
ஹாய் மாதவி.
அப்புறம் ரேஷு, அவங்க யாரு? வேற யாரும் இல்லை, எங்கள் கார் ஓட்டிட்டு வந்த டிரைவர்.
ஏய் விக்ரம்,
சும்மா சொன்னடா, வேற யாரும் இல்லை, ரேஷ்மாவோட ஹஸ்பண்ட். What rash, உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? சொல்லவே இல்லை.
அது அது ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, விடு.
ஓ ஹாய் ப்ரோ. ஹாய்ங்க. ம் உங்கள் நேம் என்ன ப்ரோ?
அவரோட பேரு ரஞ்சித். சரி உள்ள வாங்க, இங்கே நீ பேச வேண்டாம்.
சாரி சாரி, கேக் கட்டிங்க அங்கே வாங்க, இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கோம். ஆ ஓகேடா, போகலாம்.
ம் வாங்க எல்லாரும். ஆ வரேங்க, நீங்கள் எப்போங்க வரோம்.
ஓகே.
சே, டிரைவர்னு தானே, அறிவு கட்டவன். என்ன இடத்துல என்ன பேசணும் விவஸ்தை இல்லை இந்த விக்ரம்க்கு.
இங்கே வந்ததுக்கு நான் எவ்வளோ அசிங்கப்பட முடியுமோ எல்லாம் பட்டாச்சு. என்னதான் பண்ணுறது, போயிடலான்னு இருக்கு. எல்லாம் பல்ல கடிச்சிட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது.
என்னங்க கேக் வெட்டுங்க.
ஆ ஓகே மாதவி. டேய் விக்ரம், சொல்லுடா. டேய் நீ சொன்ன மாதிரி கோக்குல சரகை மிக்ஸ் பண்ணிட்டேன், எப்பன்னு சொல்லு கொண்டு வரேன். அப்படியா, சூப்பரா. சரி ஓகே, கேக் கட்டிங் முடியும், ஜூஸ் கொடுக்க சொல்லுவாங்களா, அப்போ அதை எடுத்துட்டு வா, ஓகேவா? சரி மச்சி, எனக்கு இது மாட்டி விட்டுறாத. இல்லடா பார்த்துக்கலாம் விடு. ம் ஓகே. ஏய் கேட்க விட்டுடா, எவ்வளோ நான் தான் பார்த்துட்டே இருப்பேன். ஆ ஓகே ஓகே, எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாடுங்க. நான் மட்டும் கேக் வெட்டணும்னு நின்றுருக்கேன், நீங்கள் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சரி சரி, நீ வெட்டு.
Happy birthday to you.
Happy birthday to you. ஓகேங்க, எல்லாத்துக்கும் கேக் கட் பண்ணி கொடுக்கலாம்.
ம் ஓகே மாதவி. அம்மா யாருமே கிஃப்டே தரல.
நானும் வர சில கிஃப்ட் வாங்கவே மறந்துட்டேனே.
பட் நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னடா கிஃப்ட்டு? வெயிட் வெயிட் தரேன். அட நம்மளும் ஒன்றுமே வாங்க மாட்டோமே, ஷிட். மச்சி ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட், கோல்டு ரிங். ஹே வாவ், சொல்லவே இல்லை. என்ன இதெல்லாம் சொல்லிட்டு வாங்குவாங்க. இந்தா வாங்கிக்கோ.
தேங்க்ஸ்டா, நல்லா இருக்கு விக்ரம். Thanks மச்சி. இட்ஸ் ஓகேடா, ஒரு ஃப்ரெண்டுக்காக இது கூட பண்ண மாட்டேனா? சரி வாங்க, அந்த பக்கம் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆமாம் வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம்.
நீங்களும் வாங்க, போய் சாப்பிட்டு வந்துடுவோம்.
ஐயோ பரவாயில்ல, நான் காரில் வெயிட் பண்ணேன். நீங்கள் பார்த்துட்டு வரீங்களா? எனக்கு இங்கே நிற்க சங்கடமாக இருக்குது.
சும்மா ஏதாவது குடிச்சிட்டு போகலாமே.
இல்லை வேணாம், பரவாயில்ல.
வந்துட்டு எதுவும் சாப்பிடலன்னா தப்பாக நினைக்க மாட்டாங்களா? ப்ளீஸ் வாங்க.
சரி ஓகே. மவளே இருடி, கூல்ட்ரிங்க்ஸில் மொய்கா மாத்திரையை போட்டு என் பிளானை நான் சாதிச்சுக்கிறேன். இனி என்ன பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன். நீ வாடா, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நான் கலந்து வைக்கிறேன். நீ போ, நான் வரேன். ஓகே. ரிஷு சாப்பிடு. என்ன நீ பாட்டி யோசிச்சுட்டே இருக்க?
ஏய் இவ்வளோ சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாதுடா. எதுக்குடா இவ்வளோ வாங்கி வச்சிருக்க?
இதுங்க பண்ணுற அலப்பறம் தாங்க முடியல. நடுவில் நம்மளை கொண்டாந்து ஐயர் மாதிரி உட்கார வச்சுச்சுங்க. என்ன இவ்வளோ கூட சாப்பிட மாட்டியா? என்ன நீ இப்படி இருக்கா? இப்படி இருந்தால் எப்படி உடம்பு ஏறும்? ம்
உடம்பு ஏறணும்னு நினைக்கிறவங்கள கண்டாலே சாப்பிடணும். எனக்கு இப்படி இருக்கதாம்பா பிடிக்கும்.
சரி ஓகே, இரு ஒரு கோக் சொல்கிறேன். என்ன இவ்வளோ சாப்பாடை வாங்கி வச்சுட்டு கோக்கு கோக்குன்ட்டே கிடக்குறான். அவன்கிட்ட ஏதோ இவன் மொன மொனன்னா. ம்
போக்கா வேண்டாம்டா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ குடிச்சுதான் ஆகணும். ஏய் அந்த கோக்கை எடுத்துட்டு வாடா. ம் ஏதோ விஷயம் தப்பா இருக்கு.
வேண்டாம் விக்ரம்.
நீ கொண்டு வா, பரவாயில்ல. கோக்குன்னு சொல்றான், பார்க்க ஒரு மாதிரியா இருக்கே.
என்னது விக்ரம்?
இந்தாடா கோக்கு.
என்னது இது கோகா? பார்த்தாலே ஒரு மாதிரியே இருக்கு.
கோக்கா இல்லை கோட்ரா? ஆ குடு. சரி நீ போ. ம் ஓகேடா. இந்தா ரிஷு குடி.
எனக்கு வேணாம், எனக்கு இதை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு. ம் நீ வேணா குடி.
ஐயோ குடி ரிஷு, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்கிற, ஆனால் இது எனக்கு பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கே.
கோக்குனா அப்படிதான் இருக்கும். ஏன் நீ குடிச்சது இல்லையா?
குடிச்சிருக்கேன், இருந்தாலும் ம் வேண்டாம்.
அவளே வேண்டாம் வேண்டாங்கிறானா, அப்போ இது கோக்கு இல்லை. சரி எப்படியாவது தட்டி விட்டு கீழே ஊற்றிட வேண்டியதான். இப்போ நீ குடிக்கலன்னா கிளம்பிடுவேன். கன்ஃபார்ம் ஏதோ விஷயம் இருக்கு, இதை குடிக்கவே விடக்கூடாது.
சரி ஓகே, இவ்வளோ கம்பல் பண்ணுறதுனால குடிக்கிறேன்.
ம் இந்த வாங்கிக்கோ. அட பிரியாணி இங்கே தான் இருக்கா? இதை தான் தேடிட்டு இருந்தேன்.
என்ன என்னாச்சு?
தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அந்த பிரியாணி பிளேட் எடுத்துக்கிறேன்.
ஆ ஓகே.
இப்போ எது கடையில் வரோம்? ஐயோ இதுக்கு தான் இதுக்கு தான் கையடையில் கொண்டு வராதேன்னு நானே கேட்டால் எடுத்து தர போகிறேன்.
என்ன ரஞ்சித் இப்படி பண்ணிட்டீங்க?
ஐயோ சாரிங்க, தெரியாமல் பண்ணிட்டேன். முதல்ல கையெடுடா.
என்ன ரஞ்சித் இப்படி பண்ணிட்டீங்க?
சாரி சாரிங்க, தெரியாமல் பண்ணிட்டேன். கொய்ய எடுன்னு சொன்னேன். கோக்கை இப்படி கீழே கொட்டிட்டானே, அறிவு கெட்ட மென்டல், எல்லாமே போச்சு. சாரிங்க, நான் பார்க்கிங்கில் இருக்கேன், நீங்கள் சாப்பிட்டு வாங்க. மாவானே என்கிட்டே வா, இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன்.
விக்ரம் நீ சாப்பிடு, எனக்கு எதுவும் வேண்டாம்.
இரு, நான் வேற கோக் கொண்டு வர சொல்கிறேன்.
இல்லை இல்லை எனக்கு வேண்டாம்.
எல்லாத்தையும் சொதப்பிட்டானே, வேணும்னு பிளான் பண்ணி பண்ணிட்டான். ஷோ கடவுளே, நானே கஷ்டப்பட்டு இவ்வளோ வெளியே கூட்டிட்டு வந்தேன், எல்லாமே போச்சு. சி.
இந்த வீடு தான் நினைக்கிறேன். வீட்டு முன்னாடி போய் சத்தம் மட்டும் தான் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அது வெக்கமான சுடு சொன்ன இருக்கும். வீட்டில் யாரு? வெளியே வாங்க. வெளியே வாமா. யார் வீட்டில்? வீட்டில் யாரும் ஆம்பளை இல்லையா? தைரியம் இருந்தால் வெளியே வாங்க. யார் வேணும் உங்களுக்கு? எதுக்கு ஏன் வீட்டு முன்னாடி நின்று கத்திட்டு இருக்கீங்க? விஜய் உங்க பையனா? ஆமா. அதுக்கு என்ன? விஜய் என் பையனா? ஏன் என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க? அவன் இருந்தா கொஞ்சம் கூப்பிடுங்க. யார் பணி காலங்கத்தில் வந்து கத்திட்டு இருக்க? கொஞ்சமா மரியாதையை பேசு. மரியாதையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல அவனை கூப்பிடுங்க. அதை வந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன். அவன் இவன் மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க. முதல்ல நீ யாரு? ம், நான் கண்மணியோட மாமா. ஓ, சண்டை போட வந்திருக்கானா? கூப்பிடுங்க விஜய.
யார் இருந்தாலும் எதுக்கு நம்ம வீட்டு முன்னாடி நின்னு கத்திட்டு இருக்கான்?
ஆளுக்கு இல்லைன்னா அவ்வளோதாம்மா. நிறுத்து. நீ முதல்ல மரியாதை பேசுங்க. என் பொண்டாட்டி மரியாதை பேசுங்கிற. நீ மரியாதை கொடுத்தினா உனக்கு மரியாதை. முதல்ல அந்த விஜயை கூப்பிடுங்க. கண்மணி எங்க?
யாருங்க அவன் நம்ம வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருக்கான்?
செல்லம்மா நீ கொஞ்சம் அமைதியா இரு. கண்மணி என்னோட அக்கா பிள்ளை. என் அக்கா பிள்ளை இழுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணிருக்கான் உங்க பையன். கூப்பிடுங்க அவனை. ரெண்டுல ஒன்று கேட்க மாட்ட மாட்டேன். நான் கண்மணி கூட்டிட்டு போக தான் வந்தேன். என்ன கூட்டிட்டு போறியா? ஆமா, எங்க வீட்டு பிள்ளைய நான் கூட்டிட்டு போறேன். அப்படியெல்லாம் விட முடியாது. அவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எப்படி நீ கூட்டிட்டு போக முடியும்?
என்ன கூட்டிட்டு போறானா? கூட்டிட்டு போட்டோம், நமக்கு என்ன? அவன் என்ன நம்ம வீட்டு பிள்ளையா?
செல்லம்மா நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு நான் பேசிக்கிறேன். என்னங்க என்ன நினைச்சிருக்கீங்க? எங்க வீட்டு பிள்ளைய என் கூட அனுப்ப மாட்டீங்களா? இங்க பாரு, இவ்வளோ நேரம் தெளிவாக தானே சொல்லிருக்கேன். உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிட்டாங்க. எப்படி நீ கூட்டிட்டு போக முடியும்? சரிங்க, கண்மணி வர சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். இங்க பாரு, அவங்க ரெண்டு பேரும் இப்போ வீட்டில் காலேஜ் கிளம்பிட்டாங்க. நீ முதல்ல கிளம்பு. முடியவே முடியாது. கண்மணி வந்தா தான் நான் போவேன்.
யோ, உனக்கு ஒரு டைம் சொன்னா புரியாது. உங்க பிள்ளை வந்ததுக்கு நாங்க என்ன பண்றது? அப்படி பார்த்தா எங்க பையனை எடுத்துட்டு போய் உங்க பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிருக்கான். நாங்க தான் அதுக்கு வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும். எங்க நேரம் என் பையன் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
உங்களுக்கு தான் பிடிக்கல இல்லை, அப்போ எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க. இங்க பாரு, வீட்டுக்கெல்லாம் அனுப்ப முடியாது. நீ முதல்ல கிளம்பு. யோ என்ன, நானும் அப்பல இருந்து போனா போது போனா போது ரொம்ப பண்ணிட்டு இருக்க உன்ன.
விடு, என் புருஷனை விடு.
இங்க பாரு, என்னையும் அடிச்சுட்டுல உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஐயோ விடுங்கங்க, விடுங்கங்க, சண்டை போடாதீங்க.
செல்லமா நகரி செல்லமா, நீ நீ தள்ளு. ஓ, என்ன அடிக்கிற வயசான காலத்துல பாவம் புதுன்னு ஒரு அடியோடு விட்டா ரொம்ப பண்றியே.
ஐயோ விடுங்கங்க, விடுங்க.
மாட்டேன் என்ன அடிச்சிருந்தாலும் விட மாட்டேன். ஒன்றும் விட மாட்டேன்டா. நீ என்ன பண்றேன்னு பாரு.
இப்ப விட போறியா? போலீஸ் ஃபோன் பண்ணிட்டான்.
என்ன?
இப்ப மட்டும் இவரை நீ விடல, போலீஸ் ஃபோன் பண்ணிடுவேன்.
யோ, என் மேல கையை வச்சுக்கிட்டல, உனக்கு என்ன பண்றேன்னு பாரு. என்னால் முடிச்சது பண்ணியா.
முதல்ல எல்லாத்துக்கும் காரணம் அவதான். அவனாலதான் இப்படி எல்லாரும் சண்டை போட்டுக்கிற அளவுக்கு காரணமே அவதான். விட மாட்டேன், வரட்டும் இன்னைக்கு.
என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு உங்களை கூண்டோட கொளுத்திடுவேன். போடா, முதல்ல இந்த இடத்த கழி பண்ணு. இருங்க இருங்க, பார்த்துக்கிறேன்.